இப்போ வந்து நம்ம கார சட்னி, பூண்டு சட்னி எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுக்கு வந்து மிளகா, புளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, உப்பு எல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிளகாயை ஊற வைப்போம். கொஞ்ச நேரம் ஊறுனா நல்லா கொஞ்சம் மைய அரைப்படும். அந்த தண்ணியுமே சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நல்லா இந்த மிளகாய் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதை எடுத்து இதில் போட்டுக்குவோம். அப்புறம் இதில் உள்ள புளி, அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் அந்த ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம் ஓரளவுக்கு. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபுல்லாக அரைக்கலை, பாதி தான் அரைச்சிருக்கு. அப்போ இந்த வெங்காயம், பூண்டு ரெண்டையும் போட்டுருவோம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுறது. நல்லா நல்லா அரைச்சாச்சு, பைண்டாக அரைச்சாச்சு. இது எப்படியே இருக்கட்டும். இதை தாளிச்சிருவோம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமே ஊற்றிக்கலாம். இதை நம்ம வதக்கலை, எல்லாமே பச்சையாக தான் இருக்குது. இப்போ இப்போ நல்லா அந்த அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து ரெண்டையும் போட்டு எண்ணெய் இதில் தாளித்து அதை இது பண்ணிக்கலாம். இது கைப்பிடி உடஞ்சிருச்சு, அதனால் நான் துணியை வச்சுக்கிறேன். அவ்வளோதான், தாளிச்சாச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி இட்லி இட்லியை ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இட்லியை ஊற்றுவோம். இந்த சட்னி வந்து தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்துருச்சு. தண்ணியை தெளித்து விட்டு இந்த துணியை எடுத்தால் துணி கொஞ்சம் ஒட்டாமல் வரும். ஓகே, இப்போ சாப்பிடுவோம். சுட சுட இட்லி. சட்னி, அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய், பிடிச்சவங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம், இல்லை சும்மா சாப்பிட்லாம். இட்லி சூடுக்கும் சட்னி காரத்துக்கும்.